ஏய் ரெனி, இங்க பாரு, இந்த ராட்டினம் சூப்பரா இருக்கு. இது என்ன ராட்டினம்? ஏய், உங்க யாருக்காவது தெரியுமா இது என்ன ராட்டினம்னு? ஏய், இது உனக்கு தெரியாதா? இதுதான்ப்பா கப்பன் சாசர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ராட்டினம் தான் இது. நம்ம கப்பன் சாசர்ல எப்படி ரவுண்டா அப்படி எல்லாரும் சுத்துவோம்ல, அது மாதிரி தான் இதுவும் சுத்தும்னு நினைக்கிறேன். நீ வேணா பாரு. இங்க 3 பேர் தான் உட்கார்ந்திருக்காங்க. ஏய் ஆமா ஆமா, ஒரு இடம் காலியா இருக்கு, நான் வேணா போய் உட்காரவா? அதெல்லாம் நம்ம ஏற முடியாதுப்பா. அங்க பாத்தியா, போர்ட்லயே போட்டிருக்காங்க சில்ட்ரன்ஸ் பிலோ 5 இயர்ஸ்னு போட்டிருக்கு. அப்போ நம்மலாம் ஏற முடியாது. வேணா லக்ஷு ஏறலாம். ஏய் லக்ஷு, நீ போறியா? ஹை, இந்த ராட்டினம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க, ஒரு இடம் தான் இருக்கு, சீக்கிரம் போய் இடம் பிடிக்கணும், அப்புறம் வேற யாராவது வந்துட போறாங்க. ஆமா லக்ஷு, ஒரு ஆளுக்காக தான் வெயிட்டிங். நீ போய் உட்காந்தீன்னு வச்சுக்கவேன், ராட்டினம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, சீக்கிரம் போ. என்ன ரொம்ப நேரமா உட்கார்ந்திருக்கோம், ராட்டினம் சுத்தவே மாட்டேங்குது. ஒருவேளை இந்த ராட்டினம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதான் சுத்தவே மாட்டேங்குது. ஹே கேர்ள், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய்க்கிறேன். அக்கா அதெல்லாம் முடியாது, நான் தானே முதல்ல வந்தேன், அப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். தள்ளிக்கோங்க, நான் தான் முதல்ல போறேன். அடுத்த ரவுண்ட்ல நீங்க ஏறிக்கோங்க. வாட், நான் வெயிட் பண்ணணுமா? உன்கிட்டலாம் பேசினா வேலைக்காகாது. இப்ப என்ன பண்றேன்னு பாரு, தள்ளிக்கோ. நீ வேணா நெக்ஸ்ட் ரவுண்ட்ல போய்க்கோ, நான் இந்த ரவுண்ட் போறேன். ஹே கேர்ள், அந்த சீட்ல மாறி உட்காரு. ஏய் லக்ஷு, என்னாச்சு உனக்கு? எந்திரி. அந்த பொண்ணு தான்க்கா என்ன தள்ளி விட்டுச்சு, நான் தான்க்கா ஃபர்ஸ்ட் போனேன், என்ன தள்ளி விட்டுட்டு அவ முதல்ல போயிட்டா. அந்த ப்ளூ கலர் சீட்டை விட இந்த பிங்க் கலர் சீட் தான் நல்லா இருக்கு. ஹே கேர்ள், நீ அந்த சீட்ல மாறி உட்காரு, எனக்கு இந்த பிங்க் கலர் தான் வேணும். இந்த சீட்லாம் கொடுக்க முடியாது. ஏய் பாப்பா, உனக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு இப்ப லக்ஷுவை தள்ளி விட்ட? வாட், நான் தள்ளி விட்டேனா? அவளா விழுந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பொய் சொல்லாத பாப்பா, ரொம்ப நேரமா நாங்க இங்கே தான் நின்னுட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா? நீ தான் லக்ஷுவை தள்ளி விட்டுட்டு இப்ப போன. ஆமா, நான் தான் தள்ளி விட்டேன். அதுக்கு இப்ப என்ன? என்னோட வேலை யாராவது குறுக்க வந்தா நான் அப்படிதான் பண்ணுவேன். நீ யார வம்புக்கு இழுத்தாலும் தள்ளி விட்டாலும் இந்த ராட்டினத்துல உன்னால உட்கார முடியாது. ஏன்னா இது சில்ட்ரன்ஸ் உட்கார்ற ராட்டினம். இந்த பார்பியே வந்துட்டாங்க, பார்பிட்டே கேட்கலாம். பார்பி, இங்க பாருங்க, இந்த ராட்டினத்துல சில்ட்ரன்ஸ் பிலோ 5 இயர்ஸ்னு போர்டே போட்டிருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு ஏறுறேன்னு வம்பு பண்ணிட்டு இருக்கா. யோ கரெக்ட்மா, இது சில்ட்ரன்ஸ் பிலோ 5 இயர்ஸ் அவங்க ஏறுற ராட்டினம் தான். இதுக்கு எதுக்கு நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அங்கேதான் போர்டு இருக்குல்ல, இந்த போர்டு பார்த்தாலே தெரிஞ்சிரும். ச்சே, என்னையவே ஏற விடாம பண்ணிட்டியா? இந்த பார்க்கை விட்டு போறதுக்குள்ள உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஏய் லக்ஷு, சீக்கிரம் இங்க வா, ஏறலாம். இங்க பாரு, ஒரு சீட் காலியா இருக்கு. கிட்ஸ் எல்லாரும் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, அப்பதான் ரைட் ஸ்டார்ட் பண்ண முடியும். பார்பி, இங்க பாருங்க, நான் சீட் பெல்ட் போட்டேன். ஓகே கிட்ஸ், ரைட் ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? ஏய் என்னடி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைச்சோம், ஆனா சூப்பரா சுத்துது. ஏய் வாவ், செம ஜாலியா இருக்குல்ல. ஆன்ட்டி இன்னும் நல்லா சீக்கிரம் சுத்துங்க, அப்படின்னா நல்லா ஸ்பீடா சுத்துங்க, அப்பதான் ஜாலியா இருக்கும். ஏய் செம ஸ்பீடா ஓடுதுப்பா, வாவ். ஏய் எனக்கு அப்படியே தலை சுத்துற மாதிரி இருக்கு. அச்சச்சோ அச்சச்சோ, ஆன்ட்டி ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்க, வேணாம் போதும் போதும். ஏய் இப்பதானே ரைடு ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளலாம் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. நல்லா கண்ணை மூடிக்கோ, ஜாலியா இருக்கும், பயப்படாத, சூப்பரா இருக்குல்ல. ஏய் என்னப்பா அவ்வளவுதானா? அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு.
ஆமாப்பா, இப்பதான் சுத்துன மாதிரி இருந்துச்சு. ஏ, அதான் நின்றுச்சுல, சீக்கிரம் இறங்குங்க. அப்பதான் நாங்க நெக்ஸ்ட் ரவுண்ட் போக முடியும். ரொம்ப நேரமா இந்த பார்க்கே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம். பயங்கரமா பசிக்குது. ஏய், நம்மளாம் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்ல. ஏய் வாங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். இந்த மாதிரி பார்க்ல உட்காந்து சாப்பிட்டா செம ஜாலியா இருக்கும். நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட இந்த மாதிரி பார்க்ல வந்து சாப்பாடுலாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் தெரியுமா? ஏய், நாங்களும் தான்ப்பா. செமையா இருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து நாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சரி, நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்க? இது என்ன பானிபூரின்னு போட்டிருக்கு. ஏய், இது சூப்பரா இருக்கும், பானிபூரி மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய், போர்பன் கொண்டு வந்திருக்கியா ரெனி? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த பானிபூரி ஓபன் பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏய் வா, இங்க பாருப்பா, நிஜமாவே பானிபூரி தான்ப்பா இது. ஏய், இங்க பாரு, நான் இது ஹோல் போடுறேன். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். வாவ், டேஸ்டா இருக்கு. ஏய், இது மசாலா தேய்ச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது மசாலா ஃப்ளேவர்ல இருக்கு. இங்க பாரு, ரவுண்ட் ரவுண்டா இருக்குது. ஒன்று ரெண்டு மட்டும் உடஞ்சிருச்சு. சரி, இப்போ இந்த போர்பன் ஓபன் பண்ணலாம். இந்த போர்பன் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஏய், போர்பன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? எப்பவுமே இருக்க போர்பன் தானே இது, அப்புறம் என்ன? ஏய், இதுல ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லைப்பா. ஆனால் போர்பன்னா எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே, லாஸ்ட்டாக வந்து இந்த stick open, choco stick open பண்ணுவோமா? இது என்ன பேர் போட்டிருக்காங்க? இது என்ன சோல்ஃபுல்னு போட்டிருக்காங்க. ஓகே, வாவ். ஏய், இது சாக்கோ ஸ்டிக் தான்ப்பா. இங்கே பாரு, சாக்லேட் வேஃபர் இருக்கு, உள்ளே வந்து சாக்லேட் இருக்கு. இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே, வாங்க, யார் யாருக்கு என்னென்ன வேணும் எல்லாரும் சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட்டு நான் இந்த போர்பன் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தியா, இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட்டை வச்சு அந்த க்ரீம் மட்டும் தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே போர்பனில் இந்த மாதிரி க்ரீம் மட்டும் தனியாக சாப்பிட்டுட்டு நான் பிஸ்கெட்டை லாஸ்ட்டில் தான் சாப்பிடுவேன். இப்போது இந்த ஸ்டிக் ஓப்பன் பண்ணலாம். சாக்கோ ஸ்டிக்கு பாரு, செம்ம க்ரன்ச்சியாக இருக்குது இந்த சாக்கோ ஸ்டிக்கு. ஏய் ஹனி, அந்த பானிபூரி எடுத்து கொடுப்பா. ஹேய் லாரா, அங்கே பாத்தியா? அவங்க தான். நான் ஸ்பைடர் நெட் போகும்போது என்கிட்ட ப்ராப்ளம் பண்ணது அவங்க தான். அவங்கள இப்போ என்ன பண்றேன்னு பாரு. ஓஹோ, இவங்க ஓன்டையும் ப்ராப்ளம் பண்ணிருக்காங்களா? நான் அப்ப சொன்னேன்ல, நான் கூட ராட்டினத்துல ஏற விடாம ப்ராப்ளம் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, அதுவும் இவங்க தான். இவங்கள இன்னைக்கு ஏதாவது பண்ணணும். ஓ, அது இவங்க தானா? எங்களை அழ விட்டுட்டு நீங்க மட்டும் நல்லா ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ உங்களை என்ன பண்றேன்னு பாரு. எஸ் டிம்பிள், இவங்களை ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? ஹே யூ, அங்கே பாரு, ஒரு பல்லி போயிட்டு இருக்கு. அந்த பல்லியை எடுத்து நம்ம அவங்களோட பிளேட்ல போட்டுட்டோம்னா அவங்களால ஸ்நாக்ஸே சாப்பிடவே முடியாது. என்ன, இந்த ஐடியா ஓகே தானே? Yeah, you are right, fantastic idea. ஆனா எனக்கு பல்லினா பயம், எப்படி அதை எடுத்துட்டு போறது? ஹே, நம்ம என்ன நம்ம கையிலேயா எடுக்க போறோம்? ஏதாவது ஸ்டிக் வச்சு அதை தள்ளி விடலாம். எங்க ஏதாவது ஸ்டிக் இருக்கான்னு தேடி பாரு.
ஏய், இங்க பாரு, இங்க ஒரு ஸ்டிக் இருக்கு. இந்த ஸ்டிக்கை வச்சு அந்த பள்ளியை அப்படியே தள்ளி விடலாம். தள்ளி விட்டு அந்த பிளேட்ல போற மாதிரி எப்படியாவது பண்ணிடணும். யாராவது பார்க்கறாங்களான்னு மட்டும் நீ பாரு. நான் இந்த பள்ளியை அப்படியே தள்ளி விட்டுறேன். எல்லாரும் நல்லா சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. நம்மள யாருமே பார்க்கல. அப்படியே அந்த பள்ளியை தள்ளி விட்டு சீக்கிரம் போட்டுரு. யாருமே நம்மள பார்க்கல. சீக்கிரம் சீக்கிரம். இப்ப தள்ளி விட்டாதான் இருக்கு. அவங்க திரும்புறதுக்குள்ள நம்ம தள்ளி விட்டுறணும். சீக்கிரம் போடு போடு. அப்படிதான். அதை நல்லா தள்ளி விடு. ஹேய், என்ன கத்திட்டே இருக்க? சீக்கிரம் சீக்கிரம்னா நான் இந்த சைடு தள்ளினா அந்த பள்ளி அந்த சைடு போயிட்டு இருக்கு. நான் என்ன பண்றது? ஏய், அந்த பள்ளி நம்ம சைடு திரும்புது. என்ன பண்ற? ஏய் கேர்ள், சீக்கிரம் அந்த சைடு தள்ளி விடு. அப்படிதான். இன்னும் கொஞ்சம் தள்ளினா அந்த பிளேட் பக்கத்துல போயிரும். அப்படிதான். Very good, super. அவ்வளவுதான். Okay, done. அவங்க யாருமே நம்மள பார்க்கல. நம்ம இந்த இடத்தை விட்டு போயிடலாம். இல்லைன்னா நம்ம மேல டவுட் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏய் ரீட்டா, அந்த போர்பன் ஒன்னு எடுப்பா, சாப்பிடலாம். ஐயோ, இங்க பாரு, பல்லி. அச்சச்சோ, பல்லி. எனக்கு பல்லினா ரொம்ப பயம். ஐயோ, எனக்கு பல்லியை பார்த்தாலே ரொம்ப அலர்ஜியா இருக்கும்பா. எனக்கு பல்லினாலே ரொம்ப அருவருப்பா இருக்கும். நான் இந்த இடத்தை விட்டு போப் போறேன். ஆ ஆ பல்லி பல்லி. ஐயோ, எனக்கு பல்லினா பிடிக்கவே பிடிக்காது. அருவருப்பா இருக்கும். சீ, பல்லி போ. What's happening here? இங்க எப்படி இவ்ளோ snacks வந்துச்சு? ஓ my God, இங்க snacks-லாம் அலவுட் கிடையாதுமா. அங்க பாத்தீங்களா ஃபுட் ஸ்டால், அங்கே தான் நீங்கள் போய் snacks சாப்பிடணும். இங்கெல்லாம் snacks. ஓ my God, பல்லி இது எப்படி வந்துச்சு? இதனால தான் நாங்கள் ஃபுட் அலோவ் பண்ணுறதே இல்லை. இப்போ இந்த பல்லியை எப்படி விரட்டுறது? எனக்கும் பல்லினா ரொம்ப பயம். ச்சே, இந்த பல்லிக்கு போய் ஏன் தான் எல்லாரும் இப்படி பயப்படுறீங்கன்னே தெரியல. தள்ளிக்கோங்க. இப்ப பாரு, அந்த பல்லியை நானே தூக்கி போடுறேன். ஏய் பல்லி, போ அங்கிட்டு, அந்த பக்கம் போ. உன்னைய நல்லா மிதி மிதி மிதிச்சாதான் நீ அடங்குவ. ஒழுங்கா வந்த இடத்துக்கே போயிரு. இனிமே இந்த பக்கம் திருப்பி வந்த அவ்வளோதான். அப்பாடா, பல்லி போயிடுச்சு. இதுக்கு போய் என்னென்ன அலப்பறை பண்றாங்க. ஓ my God, Dimple, இங்க பாத்தியா? பல்லிய காலையே மிதிச்சு தள்ளி விட்டுட்டா. எஸ், இவட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓஹோ, அப்போ இந்த பல்லி வந்ததெல்லாம் உங்க வேலை தானா? உங்களை வச்சுக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கிறேன்.